உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருவமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டும் அல்லாமல் Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, Nepalam, Tibet, Turkey, Mexico, Peru, Egypt, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூறாண்டுகளாக பரவி இருப்பதை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் அதிசயங்களும் அபூர்வங்களும் அவர்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/10/2025 கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் 59வது நாள். இன்றைய விசேஷம் ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் சிக்கல் சிங்காரவேலர் தேர், குமரவயலூர் முருகன் சிங்கமுக சூரனுக்கு பெரும் வாழ்வு தந்தருளல், குரு பூஜை, பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி பஞ்சமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:22 வரை. இன்றைய நிரப்பு நட்சத்திரம் கேட்டை காலை 9:28 வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, மற்றும் ரோகிணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி, ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அதிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வீட்டிற்கு வரும் தீயவர்களின் விஷப்பார்வை விலக. ஒவ்வொரு வீட்டிற்கும் உறவினர்கள், நண்பர்கள் வந்து போவார்கள். இதுபோல வீட்டை கவனித்துக் கொள்ளும் இல்லத்து அரசிகளும் உறவினர்களும் தோழிகளும் வந்து போவார்கள். குழந்தை பெரியவர்களாகிவிட்டால் அவர்களுக்கு வேண்டியவர்களும் வந்து போவார்கள். இப்படி வந்து போகின்றவர்களில் ஒரு சிலர் மட்டும் பொறாமை குணத்தோடு வந்து செல்வார்கள். அவர்களின் பொறாமை தீ எனப்படும் திருஷ்டி தோஷம் நம் வீட்டில் புகுந்து கொள்ளும். அன்று முதல் வீட்டில் உள்ளவர்களுக்கு சிறு காயங்கள் ஏற்படும், பண விரயம் ஏற்படும், பொருட்கள் வைத்த இடம் தெரியாமல் போகும், சில பொருட்கள் உடைந்து போகும், கால் இடறி காயங்கள் ஏற்படும். இத்தகைய பொறாமை எண்ணம் கொண்டவர்களுடைய திருஷ்டியை விரட்டி அடிக்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து பயன் பெறலாம். திருஷ்டி பொம்மை மாட்டுவதால் மட்டும் பரிகாரம் கிடைக்காது. முதலாவது பரிகாரம், எப்படிப்பட்டவர் வீட்டிற்கு வந்து சென்றாலும் சுகம் கொடுக்கக்கூடியது சீரகம் என்று சித்தர்கள் வழிகாட்டி சென்றுள்ளார். எனவே ஒவ்வொரு வீட்டிலும் விருந்து நடைபெறுகின்ற காலத்திலே கருப்பட்டி கலந்த சீரக பானம் தயாரித்து வீட்டிற்கு வந்தவர்களுக்கு கொடுத்தால் விஷப்பார்வை உள்ளவர்கள் திருஷ்டி தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், திருஷ்டி தோஷம் வீட்டினிலே அதிகமாய் இருந்தால் அல்லது மனதுக்கு பட்டால் சீரகமும் கரும்பட்டியும் கலந்த பானமும் தயாரித்து அதனை உங்கள் பகுதியிலே உள்ள துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கு உள்ள பக்தர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க திருஷ்டி தோஷம் விலகும். 2 லிட்டர் அளவு பானகம் போதுமானது. நாளைய தினம் மனைவிக்கு வந்த புலப்படாத நோய் விலக இதற்கு உரிய பரிகாரம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல் மற்றும் ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை கொடுக்கின்ற ஒரு பகுதிதான் நான்காவது பகுதி என்பதை அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். நாம் கடந்த சில தினங்களாகவே எட்டாம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஆண் பெண்ணுக்கு பொதுவானது ஆயுள் பாகம், பெண்ணுக்கு மட்டும் உரித்தானது மாங்கல்ய பாகம். இதனுடைய விரிவான விளக்கமான பல்வேறு கோணங்களிலே இருக்கின்ற ஒரு அருமையான அந்த ஜோதிடத்தை நாம் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே எட்டாவது இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஆயுள் ஸ்தானத்திலே எந்தெந்த வீட்டுக்கு உரியவர், எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது இடத்திலே எட்டுக்கு உரியவர் இருந்தால் ஜாதகரின் குழந்தைகள் பல பிரச்சனையில் சிக்கிக் கொள்வர். குழந்தைகள் உடல் நலம் பாதிக்கும். பிள்ளைகள் செய்யும் செயலால் பெரியவர்கள் பாதிக்கப்படுவார். ஒன்பதாம் அதிபரோடு எட்டாம் அதிபர் சேர்ந்து ஐந்திலே நிற்க ஜாதகருக்கு சொத்து எதுவும் இருக்காது. அப்படி இருந்தாலும் நிலைக்காது, துரதிருஷ்டசாலிகளாக இருப்பார். ஆறாம் அதிபர் ஆறிலே நின்றால் இதை விபரீத ராஜயோகம் என்று கூறுவார். அஷ்டமாதிபதி ஆறில் நிற்க ராஜயோகத்தை சொல்லி வருமானம் பல வழிகளில் வரும். அவை நல்ல தீய வழிகளாக இருக்கலாம். எட்டாம் அதிபரோடு ராகு கேது கூடி ஆறிலே நிற்க ஜாதகர் இவரை பயன்படுத்தி கொள்ளும் பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் பணம் மட்டும் வந்து கொண்டே இருக்கும். ஏழாவது உரிய மனைவி ஸ்தானத்திலே எட்டுக்குரியவர் இருந்தால், எட்டுக்குரியவர் ஏழிலே இருந்தார், ஜாதகர் சம்பாதிக்கும் பணம் எல்லாம் மனைவியின் உடல் நலத்திற்கு செலவழிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி உறவு ஏனோ தானோ என்று இருக்கும். நண்பர்களால் அனுகூலம் இல்லை. கூட்டு தொழில் செய்யக்கூடாது. யாருடன் கூடி தொழில் செய்தால் அந்த தொழில் விளங்காது. தனியாக தொழில் செய்யலாம். எட்டுக்குரியவர் எட்டிலே நின்றார். அந்தஸ்துடன் வாழ்வீர்கள். என்ன நினைக்கிறார்களோ அதை நிறைவேற்றியே தீருவீர்கள். ஒன்பதாம் அதிபர் பலம் பெறுவதால் போராட்டங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டு இருப்பீர்கள். ஒன்பதுக்குரியவர் எட்டுக்குரியவரோடு நின்றால் தந்தைக்கு அவ்வளவு நல்லது அல்ல. ஜாதகருக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்காது. பத்திலே எட்டுக்குரியவர் இருந்தால் உத்தியோகம் சரியாக அமையாது. ஏதோ ஒரு மனக்குறை இருக்கும். சொந்த தொழில் ஆகாது. எந்த காரியம் மெதுவாகத்தான் நடக்கும். முன்னேற்றம் என்பது அவ்வளவு இருக்காது. அரசாங்க ஆதரவு கிடைக்காது. எட்டாம் அதிபரோடு இரண்டாம் அதிபரும் சேர்ந்து பத்திலே நின்றால் கடன் தொல்லை ஏற்படும். எவ்வளவு உழைத்தாலும் திறமை காட்டினாலும் செய்தொழில் முன்னேற்றம் காண முடியாது. 11வது இடத்திலே எட்டுக்குரியவர் இருந்தால் மூத்த சகோதரர்களால் பிரச்சனை ஏற்படும். தொழில் நலிவடையும். இளமையில் கஷ்டப்படுவார். வயதான பிறகு குறுக்கு வழியில் பணத்தை சேர்ப்பார்கள். ஆனால் நிம்மதி போய்விடும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஐப்பசி மாதத்திலே இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை வாய்ப்பை தவற விடாதீங்க. நடப்பிலே இருக்கின்ற ஐப்பசி மாதம் அனைத்து ராசிகளிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ உள்ளது. குறிப்பாக இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை என்பதால் கிடைக்கும் நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தவறாதீங்க. முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்திலே அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் கணிசமான நல்ல பலன்களை பெறலாம். பொறுமையை கடைபிடித்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வு கிட்டும். தொழிலில் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உழைப்புக்கு ஏற்ப பலனை பெறலாம். இரண்டாவது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். மனக்குழப்பங்கள் தீரும். பண வரவு அதிகரிக்கும். பணியிடத்தில் கடின உழைப்பின் மூலம் பாராட்டுகளை பெற இயலும். உடல் நலனிலே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தீரும். அடுத்தது கன்னியா ராசிக்காரர்கள். உங்கள் குடும்பத்திலே குதூகூலம் ஏற்படும். கல்வி கேள்விகளிலே மேன்மையை அடையலாம். வரவுக்கு ஏற்ற செலவுகள் காணப்படும். சுப செலவுகளாக செய்து மகிழலாம். சுப காரியங்கள் கைகூடும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்திலே பெருமைகளும் கௌரவங்களும் வந்து சேரும். பிள்ளைகளால் நற்பலன் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயத்தை பெறுவீர்கள். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு உற்சாகமான மனநிலையை பெறுவீர்கள். வியாபாரத்தில் பண இழப்பு ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கை இழப்பை ஈடுகட்டுவீர்கள். புதிய முயற்சிகளில் புத்திசாலிதனமான முடிவுகளால் சாதகமான பலன்களை பெறலாம். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்திலே மன மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். வெளியூர் பயணங்களால் குடும்பத்தில் உற்சாகம் கூடும். பிள்ளைகளால் நன்மைகளை கிடைக்க பெறுவீர்கள். இப்படிப்பட்ட அற்புதமான கோச்சார பலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இலவசமாக ஜோதிடத்தை கற்பித்து ஜோதிட கிரக இணைவுகளை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற அற்புதமான பகுதி என்பதை அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் சனி, ராகு கேது, குரு பெயர்ச்சிகள் மற்றும் தினப்பலன் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதா காலை 10:44 வரை மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட தொடர் நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை மேஷராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்று பகல் 10:44க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இருக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்கக்கூடாது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார். தாயாருடன் கருத்து மோதுகள் வந்து நீங்கும். யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். யோகா தியானத்தில் மனம் செல்லும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளை சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதரி வகையிலே உதவிகள் கிடைக்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவர்கள் சிலர் தள்ளி போனால் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதரி வகையிலே உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் கனிவுடன் பழகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயருகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்த உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயருகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களின் சுற்றி இருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை சுற்றி இருப்ப சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகள் தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடங்கள் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனை வரக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரசும் பாராட்டும் கிடைக்கின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது வார்த்தைகளில் கவனமாய் இருக்கவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
நேரத்துக்கு சாப்பிட முடியாதவங்க ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவரும் மற்றவருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.